Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான ஸ்நாக்ஸு, அதாவது ரோட்டு கடை வண்டி கடைங்களெல்லாம் ரோட்டு கடைங்களெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்கல்ல குழந்தைங்க, இப்போ ரொம்ப பிரபலமாக இருக்குது மோமோஸ் தான். மோமோஸ் தான் செய்யலான் இருக்கேன். வாங்க நம்மளே வீட்டில் பர்ஃபெக்டாக அதே மாதிரி செய்யலாம், சூப்பராக செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல என் சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
மோமோஸ் செய்யறதுக்கு நான் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறிட்டு நம்ம எப்பவும் போல் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பார்த்திங்களா, நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போது இதை கூட கொஞ்சம் மூடி வச்சுருவோம். இப்போது ஒரு வடைச்சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஆயில் விட்டுக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்குன பூண்டை போட்டு, வெங்காயம், பூண்டு, கேரட்டு, குடமிளகாய், முட்டைக்கோஸு, கொஞ்சம் ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வேகணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், வணக்கியாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் விட்டுக்கலாம். அது கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நிறைய விடக்கூடாது, அளவாக விட்டுக்கணும். இப்போ அதுலேயே மல்லித்தழை கொஞ்சம் கட் பண்ணது போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாதிரி தேய்ச்சாச்சு, பூரி மாதிரி தேய்ச்சாச்சு. அதுக்குள்ளே இந்த ஸ்டஃப்பை வச்சு நல்லா அப்படியே சாரி கொசுவும் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மடித்து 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 எடுத்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி ஆயாச்சு. கொஞ்சம் பார்த்து செய்யணும். இப்போது தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. நாம் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு 3 பீஸ் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது எண்ணெயில் பொரிச்சிடலான்ட்டு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. சூப்பராக மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாட்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் பழமாக எடுத்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த தக்காளியும், காரத்துக்கு நான் காஷ்மீர் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்லைங்க. இப்போது தண்ணி வச்சுருக்கேன் வடைச்சட்டியில். இதை தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளியும் மிளகாவும் ஒரு வேக வேக வேகச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நாம் மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சின்ன சின்னதாக நறுக்குன பூண்டு எடுத்து போட்டுக்கலாங்க. மெயினாக பூண்டு இஞ்சி எல்லாம் போடணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சருண இஞ்சி. இப்போ நம்ம அரைச்ச வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு கூட கழுவி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி கொதிச்சிட்ருக்கு. நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போது இதனோட நாம் ஒரு சின்ன ஸ்பூன் நிறைய சோயா சாஸ் விட்டுக்கலாங்க. இது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம கடையில் வாங்குற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும். இது கூட இன்னும் முக்கியமான பொருளும் கலக்க போகிறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கெச்சப், அதாவது டொமேட்டோ கெச்சப் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் விட்டாச்சு. மெயினானது சுகர் தாங்க. கொஞ்சம் இனிப்பு, புளிப்பு, காரம் அந்த மாதிரி உள்ள சட்னிங்க இது. கொஞ்சம் சர்க்கரை போட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சு அந்த 3 பீஸையும் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. பூரி மாதிரி தாங்க, சிம்மில் வச்சு வேக வைக்கணும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டு சட்னி மோமோஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணியிருக்கேங்க. சூப்பரான மோமோஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ குழந்தைங்க கடையில் தான் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. நாமளே வீட்டில் செஞ்சு கொடுக்கலாமுங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க, நான் சோமாஸ் மாதிரி எண்ணெய்க்குள்ளேயும் போட்டு எடுத்திருக்கேன். தனியாக வேக வச்சு மோமோஸும் செஞ்சுருக்கேன். ரெண்டுமே ரெண்டு விதமாக டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. நாமளே இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும் போது அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ சுகாதாரமாகவும் இருக்கும் இது, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.